June five எங்களுடைய கல்யாண நாள். இந்த வருஷம் ஆறாவது கல்யாண நாள். இப்போதான் கல்யாணம் முடிஞ்ச மாதிரியே இருந்தது. அதுக்குள்ளேயே ஆறு வருஷம் எப்படி வேகமாக போச்சுனே தெரியல. இந்த வருஷம் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் தமிழ்நாட்டில் எங்கள் மாமியார் வீட்டில் வச்சு செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம். இதுவரை உள்ள கல்யாண நாள் எல்லாம் மகாராஷ்டிரால இல்லை ஒடிசால நாங்கள் மட்டும் தான் தனியாக செலிப்ரேட் பண்ணோம். அதனால இந்த வருஷம் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. கோவில்பட்டியில உள்ள ஒரு ஹோட்டல் தான் போயிருந்தோம். அந்த ஹோட்டலில் ஸ்விம்மிங் பூல் இருந்தது. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாரும் சேர்ந்து அதில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்களுடைய ட்ரெஸ் கலருக்கு மேட்சாகவே கேக் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதெல்லாம் கட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஊட்டி விட்டுட்டு அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு நான் சர்ப்ரைஸாக கிஃப்ட் ஒன்று வாங்கி வச்சிருந்தேன். அவங்களுக்கு கண்ணெல்லாம் கட்டி விட்டு அப்படியே அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தேன். ஒரு கோல்டு ரிங் தான் வாங்கி கொடுத்துருந்தேன். அவங்க ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆனாங்க. அப்புறம் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லா சாப்பாட்டையும் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த வருஷம் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் இப்படி தான் ரொம்ப ரொம்ப ஜாலியாக போச்சு. இதோடைய ஃபுல் வீடியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். யாருக்கும் வேணும் அப்படின்னா அதோடைய லிங்க் கீழே டேக் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்க. Bye, take care.